Welcome back viewers. நாம T N P S C and competitive எக்ஸாம்ஸ்ல botany மற்றும் சுவாலஜி சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸுக்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேட்ச் the following மாதிரி தான். ஒரு சைடு விட்டமின்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அனதர் ஒன் சைட்ஸ் அந்த விட்டமின் டிஃபிஷியன்சில வரக்கூடிய நோய் பேரை கொடுத்துருக்காங்க. சோ எந்த விட்டமின் டிஃபிஷியன்சினால எந்த நோய் வருதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு விட்டமின்ஸ்லாம் என்னன்னு தெரியணும் இல்லையா? விட்டமின்ஸ்ங்கிறது நமக்கு உடம்புக்கு தேவையான, அதாவது நம்மளோட பாடி growthக்கு தேவையான முக்கியமான ஒண்ணு. சோ விட்டமின்ஸை எந்த மாதிரி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, one of the several substance that are found in certain types of food and that important for growth and good health. அதாவது நம்மளோட வளர்ச்சி நல்ல முறையில இருக்க நம்ம உணவுல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நியூட்ரிஷன்ஸ் தான் விட்டமின். இது not only one one mineral, எல்லா கைண்ட் ஆஃப் ஃபுட் மெட்டீரியல்ஸும் சேர்ந்து அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டான ஒரு எப்படி சொல்றது நியூட்ரியன்ஸ் சொல்லலாம். ஓகேவா? அதை தான் நம்ம வந்து விட்டமின் அப்படின்னு சொல்றோம். ஓகே, சோ விட்டமின் டிஃபிஷியன்சி என்னென்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விட்டமின் ஏ அதுக்கு வந்து பெல்லக்ரா, பி ஒனுக்கு வந்து நெக்டோலோ நிக்டோலோபியா, B six pernicious anaemia, B twelve beriberi. இதுதான் இந்த ஆர்டர் வைஸ்ல கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. சோ நம்ம ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விட்டமின் ஏ டிஃபிஷியன்சினால நமக்கு வரக்கூடிய நோய் என்னன்னு கேட்டீங்கன்னா நிக்டோலோபியா அப்படிங்கிற நோய். ஓகேவா? விட்டமின் பி ஒன்னால டிஃபிஷியன்சினால நமக்கு வரக்கூடிய நோய் பெரிபெரி. விட்டமின் பி சிக்ஸ்னால நமக்கு வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பெல்லக்ரா. அண்ட் விட்டமின் பி டுவெல்னால நமக்கு வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெர்னிசியல் அனீமியா. ஓகேவா? சோ விட்டமின்ஸ்னா என்ன, விட்டமின்ஸ் என்னென்ன டிசீஸ்னால நோய் வருதுன்னு பாத்துக்கலாம். சோ இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய ஏக்கு ரெண்டு, பிக்கு நாலு, சிக்கு ஒன்னு அண்ட் டிக்கு மூணு. இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்குள்ள நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.